ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பா பண்ணாமல் பார்த்துட்ருக்க வந்து சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா, அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. சரிங்களா? எப்போவுமே நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணுங்க. ஹாப்பியாக இருந்தால் தான் குடும்பமும் நல்லாயிருக்கும், நாமளும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. சரிங்களா? அதுக்கு வந்து உணவுலேயும் வந்து விஷயம் இருக்குங்க. உணவு வந்து நல்லபடியாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக அமையுங்க. இதுக்கு வந்து என்னென்னா, நம்ம மூளையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து ஹார்மோனை வந்து சுரக்கக்கூடிய உணவுகள் வந்து இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலும் இல்லைனாலும் அதுக்கு ஒரு உணவும் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நமது மூளையில் வந்து செரோட்டின் என்ன ஹார்மோனும் டோபமைன் என்ன ரசாயனமும் சுரக்கும். இதை வந்து ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம உணவின் மூலமாக தான் சுரக்க செய்யணும். சரிங்களா? நம்ம மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் உற்சாகமாக இருக்கிறதுக்கும் இது ரெண்டுமே காரணமாக இருக்குது. நம்ம மனதிற்கும் உடம்பிற்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குங்க. நம்ம மனசு நல்லா இருந்தால் தான் வந்து உடம்பும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு நாம் எப்பயும் சாப்பிட்ற உணவு தான், அதில் வந்து கொஞ்சம் இப்போ சேர்த்து எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். சரிங்களா? எதுவுமே பெருசாக நம்ம வந்து இதுக்குன்னு வந்து செலவு பண்ண வேண்டியதில்லை. என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இதனால் நம்ம வந்து நம்மளுடைய ஹா ஹார்மோன்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து தவிர்க்காமல் நம்ம எடுத்துகிட்டு ஆரோக்கியமாக இருப்போம் இல்லையா? இப்போ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டொபமைன் வந்து அதிகமாக சுரக்கும். அதிகமாக சுரந்துச்சுன்னா நம்ம சந்தோஷமாக இருப்போம். அதனால் இதுதான் வந்து டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம உணவின் மூலமாக செய்ய போகிறோம். என்னென்னா, மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்னென்ன சத்து தேவைன்னு வச்சுக்கோங்களேன். Vitamin C, vitamin B twelve, omega three fatty acid, அப்புறம் காப்பர், செலினியம் போன்ற சத்துக்கள்லாம் வேணுங்க. சரிங்களா? இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அந்த உணவெல்லாம் எடுத்துட்டோம்னா நாமளும் ஹாப்பி, எல்லோரும் ஹாப்பி, குடும்பமே ஹாப்பி. சரிங்களா? சிம்பிளான விஷயந்தாங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மீன், அப்புறம் முட்டை, அப்புறம் வந்து சிக்கன், இதெல்லாம். அப்புறம் நட்ஸ் எடுத்துக்கோங்க. பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, பூசணி விதை போன்றட்டில் தெரோசின் உள்ளது. அப்புறம் சரி, உண்மையாக சொல்லணும், சாக்லேட், டார்க் சாக்லேட் கூட உபயோகமாக இருக்கும். சரிங்களா? தயிர் எடுத்துக்கோங்க. தயிரில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாங்க. குறிப்பாக வந்து ப்ரோபயோட்டிக் அதிகம் உள்ளது. நம்ம வயிற்றில் ஏதேனும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அது தலைவலியை உண்டாக்கும். சரிங்களா? ஆனால் தயிர் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மிக மிக நல்லதுங்க. தயிரும் வந்து டொபமைன் உற்பத்திக்கு வந்து உதவி செய்யும்னு தெரியுங்களா உங்களுக்கு? அதனால் இந்த மாதிரி உணவெல்லாம் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா?
இப்போ ஒரு விஷயம் சொன்னோம்னா காரணம் தெரியணும் இல்லையா? முட்டையில் வந்து புரதம் அதிகம் இருக்குது, அது போல் தரோசின் அமினோ ஆசிட் இருக்கிறது, அது வந்து உடலில் வந்து டொபமைனாக மாற்றுதுங்க. அப்புறம் மீன் எடுத்துட்டிங்கன்னா மீனில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் போ போன்றெல்லாம் இருக்குது தெரியுங்களா? அதனால் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். டொபமைன் மூளையில் அதிகமாக சுரக்கும். நாமளும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி தான் தெரியுங்களா? என்னென்னா ச எல்லா மீனும் என்ன எந்த மீன் வேணால் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் சால மீன், மத்தி மீன், நெத்திலி மீன், சூற மீன், இல்லைன்னா வந்து லோகு, இது எது உங்களுக்கு இதோ அதை எடுத்துக்கோங்க சரிங்களா? அப்புறம் காய்கறி, கீரை, பழங்கள் பழங்கள் உங்களால் முடிஞ்சது எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து விட்டமின் சி இருக்கிற பழம் எடுத்துக்கோங்க, போதுங்க. இதே நாம்பளும் ஹாப்பியாக அவங்க எல்லோரும் ஹாப்பி. என்னென்னா புரதம் சத்தும் வேணும். அதே போல் வந்து நம்ம மூளையில் வந்து இதெல்லாம் சுரக்கும் போது தான் நம்மளுக்கு நல்ல ஹாப்பியாக இருக்கும், நல்ல உற்சாகமாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க.